ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ இப்படி எடுத்து
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
இப்படி பண்ணி ஆகாட்டு பூச்சி.
ஸோ நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்க நான் நம்புகிறேன். பாருங்கள், எதனா பேச விட்றானுங்களா பாருங்கள்.
அம்மா அம்மா சிப்ஸ் ஒன்று எடுத்துட்டேன். அம்மா ரெண்டு
ரெண்டு பேரும் வீட்டில் இருந்துட்டு ஒரே உயிர் எடுக்கிறானுங்க. இவனுக்கு லீவு ஸ்கூல், அவனுக்கு விக்ரம்க்கு லீவு இன்னைக்கு.
ஸ்கூல் லீவ், ஸ்கூலு மரமண்டே மரமண்டை மரமண்டை
இவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் டே ஸ்கூல் இருக்குது. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கம்பளி பூச்சி வந்து இருக்குதுன்ட்டு இங்கே மரம் வெட்டினாங்க. அங்கே போய் ஃபுல்லாக இவர் நின்றுட்டு கையில் கடிச்சது ஃபுல்லாக டண்டு தண்டா தண்டா ஆயிடுச்சு. அதனால் நேற்று ஃபுல்லாக ஒரு மெடிசன் போட்டு
போயிட்டு
டேப்லெட் போட்டு வச்சுருக்குறோம். அதனால் அந்த வீக்கம் கம்மியாகல, அந்த விரலுங்கெல்லாம் அப்படியே அப்படியே வீங்கிட்டு இருக்குதுன்னு தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கே அனுப்பலை இவருக்கு.
நல்லா
ஏற்கனவே ஸ்கூலுக்கு போகிறது அதிகம், இவர் ஸ்கூல் போகிறதுக்கே கஷ்டப்படுவார். இவர் போகிறதுக்கே உங்கள் அப்பா என்ன தான் பிடிச்சி திட்டுவார். ஏன்னா நான் தானே இழிச்சவாயி, அதனால் என்ன தான் பிடிச்சி திட்டுவார். பாருங்கள், ஒரே அமக்கலம் வீட்டில், எனக்கு சமாளிக்க முடியல. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி தான் சமாளிக்கிறதுனே தெரியல.
இப்படி பண்ணணும் பிதுங்கிரும்.
பாருங்க அவனுங்க என்னென்ன பண்ணுறானுங்க. ஸோ எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமையல் இன்னைக்கு? நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறேன். நம்ம வீட்டில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இருங்க காமிக்கிறேன். பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து காமிச்சேனாக்கா நான் எடிட் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதனால கஷ்டம். நான் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. குழம்பு கொதிக்குது. நெத்தலி குழம்பு நம்ம வீட்டில் இன்னைக்கு. நெத்தலி குழம்பும் சிக்கன் 65யும் இன்னைக்கு நம்ம வீட்டில். வீவா வந்து சிக்கன் வாங்கிட்டு வர போயிருக்காரு. ஸோ நெத்திலி குழம்பே டேஸ்ட்டாக இருக்கும், அதுவே நமக்கு போதும். சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெத்திலி குழம்பு முக்கியமாக வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து சிக்கன் வேறு எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்கிறாரு. அதான் சொல்லுவாங்க, குழம்பு இருந்தாலும் வாய்க்கு ருசி அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிக்கன் இல்லாமல் வந்து இறங்கவே இறங்காது. 65 போடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்கிறாரு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன செய்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சமையல் வந்து பாதி முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது கொச்சி இறக்கிட்டேன்னா முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அம்மா, இவனை பாரும்மா.
அடிதான் வாங்க போறீங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம. அப்படியே தீனி துண்டுறா பாருங்க இவன்.
இப்படி வச்சு தம்பி எதனா பண்ணா இப்படி கொட்டணும்.
ஏய், அடி தான் வாங்குவீங்க. இந்த மாரி தான் ஒவ்வொரு நாளுக்கும் இவங்களாண்ட நான் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். கத்தி கத்தி
Bullet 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 bullet.
பார்த்தீங்களா பட்ட
Suryakumar catch. அம்மா, என்ன பாரும்மா.
என்ன சொன்ன எல்லாருக்கும்.
சூர்யா இவங்களே மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா பட்ட பேர் வச்சுக்கின்னு மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என்னடா இது வாஷிங் மிஷின் ஹாலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நம்ம வீடு சேஞ்ச் பண்ணுறது. ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து விவா வச்சிட்ருக்கிறாரு. ஓகே, பாய் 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 சொல்லிடுங்கடா.
பாய். அம்மா, என்ன பாரும்மா.
பாருங்க, இவர்தான் அலுமுஞ்சி அனிஸ்.
சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாம்மா.